ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம்ல, நம்ம ஒரு விதமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருப்போம். இப்போ எனக்கு ஒரு விதமாக இருக்கும், உங்களுக்கு ஒரு விதமாக இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்க மனசுக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். நம்ம எல்லாருமே நினைக்கிறது என்ன, சூழ்நிலைகள் வெவ்வேறாக இருந்தாலும் எல்லோரும் நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றது தான். கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம். நம்ம மனசு நல்லா இருக்கிறதுக்கு தானே இந்த பாடுபடுது, என்னென்னலாம் நினைக்க தோணுது. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எந்த அளவுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட நேர்மறையான எண்ணங்கள் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. நம்ம நம்ம வாய் தான் நம்மளுக்கு சூனியம், என்னது சொல்லுவாங்க, வாய் தான் நம்மளுக்கு தடுக்கிறதுக்கு உண்டான சக்தி. நம்ம ஒன்று செய்யலாங்கும் போதே ஐயோ இது செஞ்சால் நடக்குமா அப்படின்னா எங்கே நடக்க போகுது, நடக்கவே நடக்காது. நம்ம இதை செய்யலாம், இது நடக்கும் அப்படின்னு உறுதியாக நினச்சி செஞ்சோன்னா கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? மனசை போட்டு அலட்டிகிட்டு இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறது. அதனால் நம்ம வந்து தேவையில்லை, அதை எதுவுமே நம்ம செய்ய தேவையில்லை. நம்ம மனசை மட்டும் நேர்மறை எண்ணங்களால் நிறச்சி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அதனால் நம்ம என்ன நம்மெல்லாம் நினைக்கிறோமோ, நம்ம எது எதெல்லாம் நேர்மறை சக்திகளாக நம்மளை சுற்றி பெருக்கிக்கிறோமோ அந்த மாதிரி பெருக்கி வச்சுக்கணும். நம்மளோட சூழ்நிலையும் அந்த மாதிரி பெருக்கி வச்சுக்கணும். இந்த எதிர்மறை சக்தி இருக்கிறவங்க கூடயெல்லாம் பேச்சே வச்சுக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருப்பார், எப்போ பார்த்தாலும் அதுதான். நான் ஒரு பக்கம் வேலைக்கு போனேன், அங்கே தான் அவர் சொல்லி சொல்லி அந்த கடை விளங்காமல் போயிடுச்சு. இது விளங்காது, இது நடக்காது, இது ஆகாது, இது போகாது, இப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் சொன்னால் அது எப்படி விளங்கும்? அதனால் எந்த ஒரு விஷயமும் நாம் கும்பிடுற கடவுளோட ஆசீர்வாதத்தினால நல்லா நடக்கும். நம்ம இதனால் நிறைய பயன்கள் வரப்போகுது. இதனால் நம்ம குடும்பம் நல்லா செல்வ செழிப்பாக மாறப்போகுது. நாம் நாம் மட்டும் இல்லாமல் நம்மளை சார்ந்தவங்கள நல்லா வச்சுருக்கலாம். ரஜினிகாந்த் ஒரு இதில் சொன்ன மாதிரி, நான் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க, என்னை சார்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க, நாம் எல்லோரும் நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். கடவுள் வந்து யாரையும் பழி வாங்கிறது இல்லை. அவர் ஒருத்தனுக்கு நிறைய காசு கொடுத்துருக்காரு, ஒருத்தனுக்கு கம்மியாக காசு கொடுத்துருக்காரு, ஒருத்தனுக்கு உறவுகளை சூழ கொடுத்துருக்காரு, ஒருத்தருக்கு உறவுகளே இல்லாமல் கொடுத்துருக்காரு. இப்படி ஏன்னா அவங்கவுங்க கர்மா கர்ம பயன்தான் அது, பாவத்தோட பிரதிபலன் தான் அது. ஒருத்தருக்கு இருக்கிறது இன்னொருத்தருக்கு இருக்காது. அதனால யாருமே ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை என்றைக்குமே பெறவே முடியாது. சரி, நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போகிறோம், அது நமக்கு கிடச்சிருது. அப்புறமா மனசு சும்மா இருக்குதா, அடுத்தது நோக்கி போக போகிறோம். இப்படியே போகும்போது அதில் வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போயிட்டுதே இருக்கணும். தோல்வி வந்துருச்சிருக்கு வந்துருச்சு அப்படின்றதுக்காக நம்ம அடுத்த இதில் வந்து இறங்காமல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வெற்றி வந்துருச்சு அப்படின்றதுக்காக தலகணத்தில் ஆடவும் கூடாது. இந்த மாதிரி எல்லா நிலைகளையும் சரிசமமாக நினச்சி நினச்சிக்கணும். அப்போ மனசு எந்த விதத்துலேயும் பாதிப்புக்கு உள்ளாகாது. நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். நம்ம கண் கூட பார்த்தோம்னா சூரிய ஆக்டர் சூரி, சூர்யா இல்லை சூரி, அவரெல்லாம் ஃபஸ்ட்டு படத்தில் நடிக்க வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இருக்க இருக்க காமெடி ஆக்டராக நடிக்கும்போது எல்லாத்துக்கும் அவரை பிடிச்சி போயிடுதில்ல. அவரோட பாடி லாங்குவேஜு, அவர் பேசுகிற விதம் எல்லாமே எல்லாத்துக்கும் பிடிச்சிருது. எப்படியெல்லாம் இருந்துட்டு இருந்த அவர் ஹீரோவாக நடித்தார். அதுக்கப்புறம் அது இப்போ தான் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். இப்போ ஒரு படம் நடிக்க போகிறாராம்மா, அதுக்கு எட்டு கோடி வாங்கியிருக்காராம். வாங்கியதாக தகவல்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையோ பொய்யோ, அவர் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கார் பாருங்கள், அது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் இவர் பாலா, எந்த பாலா, விஜய் டிவி பாலா, அவர் வந்து அஞ்சு ஆம்புலன்ஸோ நாலு ஆம்புலன்ஸோ வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு அவங்க உயர்ந்திருக்காங்க. ஏன் இவங்களெல்லாம் நான் சொல்கிறேன்னா, மீதி பேரெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சப்போர்ட்டில் வந்தவங்க, சினி ஃபீல்டு, டிவி எல்லாத்துக்குமே. இவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. இவங்க கஷ்டப்பட்டு பெரிய வீடு மாட மாளிகையெல்லாம் கட்டியிருக்காங்களோ என்னமோ, எல்லோரும் அவங்கவுங்க தேவைக்கு முதல்ல வீடு கட்டியிருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அது தேவைகளை ஈடு செஞ்சாலும் எல்லாத்துக்கும் உணவு அவர் உதவணும்னு அவருக்கு தோணிருக்கு பாருங்கள். இப்போ கூட நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி படித்தேன், ஒரு மாதத்துக்கு ஐம்பது பேத்துக்கும் என்ன ஆயிரரூபா தரப்போகிறாராம். ஆயிரம் ஆயிரரூபா தர்றதான் அந்த பாலா அவர் முடிவு பண்ணியிருக்காராம். எவ்வளோ பெரிய மனசு பாருங்கள். அவருக்கு சம்பளம் வருது, அதை வச்சு அவர் அவரோட தேவைகளை நிறைவேற்றிட்டு இந்த மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்குறாரு. இந்த அளவுக்கு அவங்கெல்லாம் அவங்களோட நிலைமையெல்லாம் மாறும்போது நம்ம நிலமை மட்டும் ஏன் மாறாது? நம்ம நிலமையும் கண்டிப்பாக மாறும். நம்மெல்லாம் கொஞ்சம் முயற்சிகளை அதிகப்படுத்தணும், பொறுமையாக காத்துட்ருக்கணும். சரியா? நம்மளோட தேவைகள்லாம் நிறைவேறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நினச்சதுக்கு மேலேயே நடக்கும். நம்மளை மதிக்கலை, ஒரு பொருளை வச்சு நகையை வச்சு அவங்க மதிக்காமல் இன்றைக்கி போயிட்டாங்கன்னா அந்த நகையினால் நீங்கள் நிறைய அவமானத்தை சந்திக்க நேரிட்டுச்சுன்னா நீங்கள் நாளைக்கு அது நிறைய வாங்குவீங்க, சரியா? அதே மாதிரி ஒரு வீட்டை வச்சு உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்களா, எடுக்கிறதுக்கு வீடு கூட இவங்க இல்லாமல் போயிட்டாங்க, இத்தனை நாள் சம்பாரித்து என்ன சம்பாதிச்சாங்க, வீடு சம்பாதிச்சாங்களா, காடு சம்பாதிச்சாங்களாம்பாங்க. நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு நம்மளுடைய சூழ்நிலைக்கு என்ன முடியுமோ அதுதான் நம்ம செய்ய முடியும். மற்றவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி கவலையே படாதீங்க. நம்ம தோற்று போயிட்டோன்னு கூட சொல்லட்டும், அவங்க ஜெயிச்சதாகவே இருக்கட்டும். நம்ம சாயப்பாவோட பிளெஸிங்ஸில் யார் மேலேயும் பொறாமப்பட மாட்டோம். நம்மளுக்கு அத்தகைய உயரிய பண்புகளை கொடுத்துருக்காரு அவர். அன்பை சொல்லி கொடுத்துருக்காரு, அடக்கத்தை சொல்லி கொடுத்துருக்காரு, பொறுமையை சொல்லி கொடுத்துருக்காரு, நம்பிக்கையை சொல்லி கொடுத்துருக்காரு, விடாமுயற்சியை சொல்லி கொடுத்துருக்காரு, சகிப்புத்தன்மையை சொல்லி கொடுத்துருக்காரு. இவ்வளோ பெரிய விஷயங்கள் யார்கிட்டையாவது இருக்கா? நம்ம யார் மேலேயும் பொறாமப்படாத குணத்தை வச்சுருக்கோம், நல்ல பழக்க வழக்கங்களை வச்சுருக்கோம், நல்ல பண்புகளை வச்சுருக்கோம், நல்ல மரியாதை வச்சுருக்கோம், எதிர்பாராத அன்பை வச்சுருக்கோம். இத்தனை விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம நிலமை மாறாமல் இருக்குமா? கண்டிப்பாக மாறும். சாயப்பாவோட பிளெஸிங்ஸில் நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய காத்துக்கிட்டே இருக்குது. டக்குன்னு வாய்ப்பு வரும்போது கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஜெயிப்பீங்க. உங்கள் மனசு சந்தோஷமாக நினைக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் இனிமேல் நடக்க போகுது. ஆனால் நீங்கள் மனசை மட்டும் தளர்ந்து விடாமல் அடுத்தடுத்த அடியை நோக்கி போயிட்டே இருங்க. எதிர்பாராமல் உங்களுக்கு நிறைய அதிசயங்கள் நடக்க காத்துட்ருக்கு. அவர் அதிசயங்கள் தரக்கு தான் நம்மளை நோக்கி வந்திருக்காரு. நாம் எப்போவுமே நம்ம இயல்பான ஒரு கேரக்டர்னால் நம்ம அவர்கிட்ட நமக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம், சரியா? அதாவது இயல்பான கேரக்டர்னால் நம்மளோட ஒரிஜினலானது, நம்ம வந்து எதையும் அசால்ட்டாக அசால்ட்டாக மதிக்காம மதிக்கிறது இல்லாமல் நம்ம உண்டான கேரக்டர் என்னவோ அது மாதிரி நம்ம நடந்து நேர்மையான வழியில் விடாமுயற்சியோடு செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தோம்னா அதற்குரிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பகவத்கீதையில் சொன்ன மாதிரி எதையும் எதிர்பாராதே அப்படின்னு சொன்னாங்கள்ல, அது மாதிரி கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு சொன்ன மாதிரி கிடைக்கும். அதனால் நம்மளுக்கு இருக்கும் நல்ல வழி தான் நடக்கும். நீங்கள் எல்லோரும் சாயப்பா பிளெஸிங்ஸில் நீங்கள் மட்டும் இல்லை, நானும் நல்லா தான் இருப்பேன். நம்ம எல்லோரும் பொறுமையாக காத்துட்ருப்போம். இப்போது எந்த ஒரு வேலையும் செய்யவே முடியல, எங்கே போனாலும் தோல்வியாகவே வருது, என்ன தான் செய்கிறது அப்படின்னா அவரை நினைக்கிறத தவிர்த்து வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். அவரை நினச்சிட்டு மட்டும் இருங்க, உங்களுக்கு எல்லாமே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அடுத்த கட்டம், நீ இப்போ இப்படி இருக்கா, அடுத்த கட்டத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போவோம். வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறோமா, எந்திரிச்சு அங்கேயும் இங்கேயும் நடமாடுவோம். அதுதான் அடுத்த கட்டம். அடுத்தது வீட்டை விட்டு வெளியில் வருவோம். அப்புறம் கொஞ்சம் ரோட்டுக்கு போவோம். ரோட்டுக்கு போனோம்னா நாலஞ்சு மக்களை மனுஷரை சந்திக்க வேண்டியது இருக்கும். அவங்க மூலியமாக ஏதாவது வாய்ப்புகள் வரதுக்கு சான்ஸ் இருக்கலாம். அந்த வாய்ப்புகள் மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு திருப்பங்கள் வரலாம். அந்த திருப்பத்தின் மூலமாக நம்மளுக்கு வருமானங்கள் வரலாம். அந்த வருமானங்கள் மூலம் நம்ம செல்வாக்கு அடைஞ்சிடலாம். கடன் கடன் இருந்துச்சுன்னா கடன் அடைக்கலாம், ஏதாவது தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் இப்படி தான் நம்மளோட அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கையை மட்டும் என்றைக்கு விட்டுறக்கூடாது. அந்த நம்பிக்கையை விட்டுட்டோம்னாவே நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே எல்லாத்தையும் இழந்து போன மாதிரி ஆயிடுவோம். சரிங்களா? நம்பிக்கையை விடாதீங்க, பக்க பலமாக இருப்பார் நம்ம அப்பா. சரி, இப்போது அவர் என்ன சொல்கிறாரு இன்றைக்கி நம்மன்னு கேட்போமா? அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்கு நாம் ஓடுகின்ற ஓட்டம், அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர், சிலர் எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் நம் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். ஆனால் நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகிறாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு. நீ எதற்கும் பதைபதைக்காதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். அதனால் நீ எதற்கும் க பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். செயல்புரியும் கடமை மாத்திரம் தன்னுடையது. பலனை அளிப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியடையும் அப்படின்னு நம்ம அப்பா சொல்லியிருக்காரு. அதனால் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம சிறப்பாக செயல்பட்டு நம்மளுடைய கர்ம வினைகளெல்லாம் ஒழித்து நம்ம நம்ம குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். மாற்றங்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும். எதிர்பார்த்து காத்திருங்க, பொறுமையாக இருங்க, நம்பிக்கையாக.